அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் குடியியல். அதிகாரம் 99, சான்றாண்மை. குறள் எண் 990. சான்றவர் சான்றாண்மை குன்றின் இருநிலம்தான் தாங்காது மன்னோ பொறை. சான்றவர் சான்றாண்மை குன்றின் இருநிலம்தான் தாங்காது மன்னோ பொறை. சான்றோரின் சான்றாண்மை குணம் குறையுமானால் இந்த பெரிய நில உலகமும் தன் பாரத்தை தாங்க முடியாமல் அழியும். சான்றோரின் சான்றாண்மை குணம் குறையுமானால் இந்த பெரிய நில உலகமும் தன் பாரத்தை தாங்க முடியாமல் அழியும். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.